இப்போ நான் பார்க்க போகிறது 11th standard புணர்ச்சி விதி பார்க்க போகிறோம், சரிங்களா? இப்போ புணர்ச்சி அப்படின்னா என்ன, இதுக்கு மீனிங் பார்த்தீங்கன்னா, புணர்ச்சி அப்படின்னா இதுக்கு வந்து சேர்த்தல் அப்படின்னு பொருள், ஓகேங்களா? அப்போது என்ன வந்தால் எப்படி கண்டுபிடிக்கிறது புணர்ச்சி, எப்படி மாற்றுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த இடத்துல பாருங்கள், புணர்ச்சி அப்படின்னும் போது உயிரெழுத்து பார்த்தீங்கன்னா சொல்லோடைய ஃபஸ்ட்டு வரும், சரிங்களா? இது ஒரு ஹிண்ட்ஸ் மாதிரி எழுதி வச்சுக்கோங்க. உயிரெழுத்து சொல்லோட முதலில் வரும், சரிங்களா? அதே போல் ஆயுத எழுத்து இருக்குது பார்த்தீங்களா? அந்த ஆயுத எழுத்து பார்த்தீங்கன்னா வராது. வராது மீன்ஸ் ஃபஸ்ட்டில் வராது ஆயுத எழுத்து. இதுவும் காமனாக தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் ரெண்டு இதுவும். ஆயுத எழுத்து சொல்லின் முதலில் வராது, சரிங்களா? அதே போல் பார்த்தீங்கன்னா ஈறுபோதல். ஈறுபோதல்னா என்ன? மை வரும், சரிங்களா? மை விகுதி ஈறுபோதலுக்கு மை விகுதி கெட்டுச்சுனாலும் அந்த இடத்துல வந்து புணர்ச்சி வரும், சரிங்களா? ஈறுபோதல் மை கொடுத்துக்கோங்க சைடில் மை. அதே போல் உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே. உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே. அடுத்து பார்த்தீங்கன்னா பாருங்கள், உயிர்வரின் உக்குரல் மெய்விட்டோடும், சரிங்களா? இப்போது இதுக்கு இது காமனாக தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம், உயிர்வரின் உக்குரல் மெய்விட்டோடுன்றது. இதுக்கான எக்ஸாம்பிள்ஸை பார்க்கலாமா? பாருங்கள், எடுத்துக்காட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜென்ரலாக காமனாக பார்க்கும்போது இப்போது நன்மொழி, இப்போ இது பார்த்தீங்கன்னா நன்மொழி அப்படின்னு வருதா? இது எப்படி பிரிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நன்மை கூட்டல் மொழி அப்படின்னு பிரிக்கலாமா? இந்த இடத்துல வந்து மை வருதா? அடுத்து நம்ம சேர்த்து எழுதும் போது ஈறுபோதல் விதிப்படி மை விகுதி கெடுதல் அப்படின்ட்டு எழுதிட்டு நம்ம எடுத்து எழுதுவோமா? அதே போல் பாருங்கள், இப்போது வெற்றிலை, வெற்றிலைன்றதை வந்து வெற்றிலை கொடுத்துட்டாங்க. இது எப்படி பிரிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து வெறுமை கூட்டல் இலை, சரிங்களா? இப்போ வெறுமை கூட்டல் இலைன்னும் போது அடுத்த ஸ்டெப்பில் வந்து என்னாகும்? ஈறுபோதல் விதிப்படி மை கெட்டுருமா? மை கெட்டுருச்சுன்னா என்ன வரும்? வெறு கூட்டல் இலைன்னு வருமா? இந்த இடத்துல பாருங்க, இப்போ நம்ம எடுத்து எழுதாமல் ஒரு ஒரு விதி இதுக்கு நீங்கள் மைக் கேன்சல் பண்ணதுக்கப்புறம் ஈறுபோதல் விதிப்படி நீங்கள் அடுத்த ஸ்டெப் எழுதிட்டு தான் நீங்கள் எடுத்து எழுதணும். இப்போ வெறு கூட்டல் இலைன்னு இருக்கா? இப்போது இந்த மாதிரி வரும்போது என்ன பண்ணும்? உயிர்வரின் உக்குரல் மெய்விட்டோடும். உயிர்வரின் உக்குரல்னால் இந்த இடத்துல ரூ இருக்குது பார்த்தீங்களா? இது வந்து புள்ளி வச்சு எழுத்து. இப்போ ரூவாக இருக்கிறது மாறு மெய் எழுத்துக்கு மாறமோ என்ன வரும்?
வெறு கூட்டல் இலை. சரிங்களா? இப்போது வெறு கூட்டல் இலை, இதனோட இங்கே வந்து என்ன இருக்குது? உயிரெழுத்து இருக்கா? இதனுடைய தன்மைப்படி இங்கே அடுத்து என்னாகும்? வெறு கூட்டல் இர் கூட்டல் இலை அப்படின்னு வருமா? மாற்றும் போது இங்கே என்ன எழுத்து இருக்குன்றதும் பார்க்கணும், இங்கே என்ன எழுத்து இருக்குன்றதும் பார்க்கணும். சரிங்களா? இப்போ அடுத்து இரு கூட்டல் இ என்ன வரும்? ரீ வருமா? அப்போது என்ன வரும்? வெற்றிலை. சரிங்களா? அதே போல் பாருங்கள். இப்போது பாருங்க, தண்டுடை. ஜென்ரலாக நீங்கள் எந்த வார்த்தைனாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ தண்டுடை அப்படின்னும் போது எப்படி பிரிக்கலாம்? தண்டு கூட்டல் உடைன்னு பிரிப்போமா? தண்டு கூட்டல் உடை. இப்போ இந்த இடத்துல என்ன ஆகும்? உயிர். இப்போ இங்கே டூ இருக்குது, இங்கே ஊ இருக்கா? சேம் ஒரு லைனில் வர்றது. அப்போ என்ன வரும்? உயிர் வரின் உக்குரல் மெய்விட்டோடுன்ட்டு எடுத்து நீங்கள் எழுதிட்டு இந்த டூ என்ன ஆகும்? இட்டா மாறுமா? அப்போது தன் இட் கூட்டல் உடை. சரிங்களா? இந்த இடத்துல வந்து உயிர்மேற் உடல் வந்து ஒன்றுவது இயல்பு. இப்போ உயிரும் உடலும் ஒன்றா சேரும் போது என்னாகும்? இட்டு கூட்டல் ஊ டூவாக மாறுமா? இப்போ என்ன வரும்? தண்டுடை அப்படின்னு மாறுமா? நீங்கள் வேணா பாருங்கள், இந்த நீங்கள் எழுதுனீங்க பார்த்தீங்களா, இந்த இடத்துல வந்து நீங்கள் இன்னொரு பாயிண்ட் கூட நீங்கள் எழுதிக்கலாம். சுருக்கமாக இப்போ அந்த மாதிரி ப்ளஸ் நம்ம பிரித்து எழுதும் போது இந்த கூட்டலுக்கு இந்த பக்கம் என்ன இருந்தாலும் சரி, இந்த கூட்டலுக்கு இந்த பக்கம் க ச த ப இந்த வகையை சார்ந்த எழுத்து வரும்போது பாருங்க, எழுத்து வரும் பொழுது ஓர் எழுத்து மிகும். சரிங்களா? அதாவது ஒட்டெழுத்து ஓர் எழுத்து மிகும். சரிங்களா?